எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று லைவ் அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் மாயாவுக்கும் அர்ச்சனாவுக்கும் வந்து ஒரு தகராறு இருந்தாலும் அர்ச்சனா வந்து எல்லாரையுமே சமதளமாக ட்ரீட் பண்ணுறதுல அவங்க வந்து வேறு லெவல். ஸோ அதை நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் மாயா வந்து முன்னாடி பார்க்குறப்ப தலைவி அப்படி இப்படின்னு சொன்னாலும் பின்னாடி போயிட்டு வெளியே போகணும், அவங்களாம் வேஸ்ட்டுங்க, புரிதல் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறது நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அர்ச்சனா வந்து மாயாவை வந்து பின்னாடி பேசினாலும் முன்னாடி வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பண்ணாலும் முன்னாடி பின்னாடி இப்போ ரீசெண்டாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு இனிஷியலாக அவங்க பேசியிருப்பாங்க. ஏன்னா மாயா வந்து ரொம்ப அட்டாக் பண்ணாங்க அப்படிங்கிற புள்ளி பண்ணாங்கன்றதுனால பேசுகிறாங்க. அதுக்கடுத்து ஒரு லெவலுக்கு அவங்க பாண்டு போன பிறகு அவங்க அர்ச்சனா வந்து மாயாவை பற்றி ஒரு வார்த்தையை கூட பின்னாடி வந்து கேவலமாக பேசலை. எதுனாலும் முன்னாடியே வந்து பேசிடுவாங்க. அதே மாதிரி ஒரு பாராட்டினாலும் முன்னாடியே வந்து கொடுத்துருவாங்க, சரி நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனுடைய ஒரு இம்பேக்ட் வந்து நேற்று நடந்தது. என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து காலில் வந்து கொசு கடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ கொசு கடிக்கிறப்ப என்ன ஆச்சுன்னா ரொம்ப வலிக்கும், அது வந்து கா கை வேறு நம்ம சொரிய முடியாது அப்படிங்கிறப்ப இப்படி வச்சுட்டே இருக்கிறனால அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓடோமாஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்களே கூட அப்படி கொடுத்தீங்கன்னா அப்படியே அப்ளை பண்ணிடலாம் கையில் பிடிச்சிக்கிட்டே, சரியா? ஸோ அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே கீழே இறங்கி அதை வந்து ஃபுல்லாக காலில் அப்ளை பண்ணணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. இப்போ உங்களுக்கு பிடிக்காத ஒரு பிளேயர் அப்படின்னா மாயா கூட இந்த நேரத்தில் அர்ச்சனா அதை பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. அது வந்து அர்ச்சனாவுடைய ஸ்போர்ட்டிவ்னஸ் வந்து கண்டிப்பாக காட்டுது, ஓகேங்களா? அது மட்டும் கிடையாதுங்க, அன்றைக்கி அவங்க அதை இது பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் அவங்க வந்து மாயாவை பாராட்டுறாங்க. நான் வந்து நின்று பார்த்தேன். ஏன்னா அவங்க லாஸ்ட்டாக வந்து பூர்ணிமா அவுட் ஆன பிறகு ஒத்த கையில் நின்று அதை பேலன்ஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட அப்படியே வச்சு நின்னது வந்து வேறு மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து புகழ்றாங்க. அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, அதெல்லாம் உங்கள் கை என் கை ஒரே மாதிரி தான் இருக்கணும்னு வச்சு பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் கை வச்சுட்டு, ஆமாம் இல்லை எப்படிங்க நீங்கள் பண்ணுறீங்க ஆ அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு, ஆ நானும் வச்சு பார்த்தேன் அப்படியே போர்டு கீழே சரிஞ்சு வருதுங்க, நீங்கள் நிறைய நல்ல பவர் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பாராட்டுறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது மாயாவுக்கு வந்து ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து தோணுது. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, அர்ச்சனா எல்லாம் நம்ம மனுஷன் பேசுவானா, இவங்ககிட்டலாம் பேசவே முடியாதுங்க, ஓவராக எக்ஸாகரேட் பண்ணுவாங்க திங்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் அர்ச்சனாவை பற்றி தவறுதலாக வந்து மாயா பேசுவாங்க. நான் அர்ச்சனா வந்து இந்த ஒரு மனது அப்படி இருக்குது பார்த்தீங்களா, அவங்கள பற்றி இப்போ பின்னாடி ரொம்ப பேசுகிறதே கிடையாது. மாயா வந்து என்னதான் தவறு பண்ணாலும் அதை நேராகவே சுட்டி காட்டுறது கிடையாது. அந்த மாதிரி ஆகிட்டாங்க அர்ச்சனா பொறுத்த வரைக்கும். எல்லாருக்கிட்டையும் அப்படி ஆகிட்டாங்க அவங்க. இன்னும் ரெண்டு வாரம் முடிச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்ற அந்த ஒரு மனநிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. ரெண்டு வாரம் அர்ச்சனா எங்கேங்கிற மாதிரி கேட்க வந்து வச்சுட்டாங்க. ஏன்னா எப்பயுமே கத்திட்டு இருப்பாங்க, சண்டை போடுவாங்க, அழுவாங்க அப்படின்ற ஒரு அர்ச்சனாவை தாண்டி இந்த அர்ச்சனாவும் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுறது, கொஞ்சம் ஃபன் பண்ணுறது, இந்த அர்ச்சனா பார்க்குறதுக்கும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஸோ வெரி குட் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அடுத்து இந்த டாஸ்கில் புலம்பல்கள் ஆரம்பிச்சிருச்சுங்க. பூர்ணிமாவும் மாயாவும் ஃபேராக அவங்க விளாட்ல விஷ்ணுவும் சரியா. அடுத்து வந்து பூர்ணிமா சொல்கிறாங்க, எனக்கு ஒரு ஜோனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஆயிரத்தி ஒருவனில் எல்லாம் பைத்தியமாய் கத்திட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த டாஸ்கில். திடீர்னு கத்துறேன் நான் பாட்டு என்னையா அவனுங்க அப்படி இப்படின்ட்டு எனக்கே அது புரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க பூர்ணிமா சைடு. மாயா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து நானும் நிக்சனும் நிற்கிற மாதிரி பிளான் பண்ணோம். ஆனால் நிக்சன் அவுட் ஆகணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்களும் நிக்சனும் போயிட்டீங்க, பூர்ணிமா போயிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் மேக்ஸிமம் விஷ்ணுவுக்கு டஃப் கொடுத்தேன், பட் அதுக்கு மேலே என்னால் வந்து கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சைடு புலம்பிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சாரி கேட்டார் நம்ம ரவீனா வந்து தினேஷ் கிட்டே. ஏன்னா தினேஷ் வந்து இப்படியே வச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் கண் அசந்துட்டார் லைட்டாக, கொஞ்சம் அப்படி புஷ் பண்ணிருச்சு, புல் பண்ணிருச்சு அவளை. உடனே எல்லாரும் சேர்ந்து சிரிச்ச உடனே, ரவீனா சிரிச்ச உடனே எல்லாரும் கேட்ட என்ன கேட்டாங்க, தூங்குறாரு அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டாங்க விசித்ரா. உடனே எல்லாரும் சிரிச்சாங்களா? ஆக்சுவலி இவங்க சொல்லவே இல்லை தூங்குறாங்கன்ட்டு, அவங்க தான் கேட்டாங்க விசித்ரா தூங்குறாரான்ட்டு. ஸோ இது வந்து தினேஷ் ஹர்ட் ஆயிடுச்சு, நீ எதுக்கு சிரிக்கிற அப்படின்ற மாதிரி, நீ சிரிச்சனால தான் அவங்க இது பண்ணாங்க அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே பிரதர் சாரி, நான் வந்து வேணும்னே பண்ணல அப்படின்ற மாதிரி இவங்க சாரி கேட்டாங்க. இல்லை அது மாதிரி பண்ணாத, ஏன்னா அவங்க கேங் வந்து ஓவராக சிரிப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. இதை மாயா வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க விசித்ரா கிட்ட இன்னைக்கு காலையில், இந்த மாதிரி தினேஷ் வந்து நீங்கள் சிரிச்சதுக்கு அப்படின்னு எல்லாரும் தானே சிரிச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க எல்லாரும் தான் சிரிச்சாங்க, பட் ரவீனா வந்து சும்மா தூங்குறாருன்னு சொல்லவே இல்லையே. சிரிச்சதுக்கு அங்கேருந்து என்ன தூங்குறாரான்னு கேட்டது முத முத விசித்ரா தான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சிரிச்சாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதை தான் வந்து சொல்லி காட்டுறாங்க. ஏங்க நான் சும்மா தான் ஜென்ரலாக தான் கேட்டேன் தூங்குறாரான்ட்டு, அதுக்கு எதுக்குங்க அவர் கோச்சிக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து மாயா கிட்ட கேட்குறேன். ஏங்க எனக்கு காதில் வந்த செய்திங்க, நான் சும்மா அவங்ககிட்ட கேட்குறேன், இது நிஜமாவே சொன்னாராங்கிறது தெரியல. இனிமேல் மாயா வந்து ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. ஸோ விசித்ரா அது எப்படி நான் அப்படி பண்ணுவேன், அவர் நான் சொன்னதால தான் இறங்கி வந்துட்டாருன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கடுத்து அவர் இறங்கி வந்திருப்பார், அந்த கையை எடுத்துகிட்டு வந்திருப்பார் வெளியே. ஸோ மேபி அதை கனெக்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திக்கும் அது வரைக்கும் இருப்பார்.